நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வீட்டுக்குள்ள ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனை தூக்கி வச்சுட்டாங்க. நான் காலையிலே சொன்னேன் தெரியுமா, கண்டிப்பா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சேனலை பொறுத்த வரைக்கும் யார் அந்த டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால கண்டிப்பா நம்ம யார் டைட்டில் வின்னர் சொன்னாலும் அவங்க டைட்டில் வின் பண்ண வைக்க மாட்டாங்க, கண்டிப்பா எவிக்ட் பண்ணிடுவாங்க, வேணா பாருங்கன்னு. அதே மாதிரி எவிக்ட் பண்ணிட்டாங்க ப்ரோ. இந்த விஷயத்தை எப்படி ஏத்துக்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நல்லா டே ஒன்ல இருந்து இந்த ஒரு நபர் தான் டைட்டில் வின்னர் சொல்லி முடிவு பண்ணி சுத்திட்டு இருந்தேன். டே ஒன்னுன்னு சொல்ல முடியாது, நாற்பதாவது நாள், அதாவது வைல்ட் கார்டுல உள்ள நபர் தான். சோ இந்த நபர் தான் கண்டிப்பா டைட்டில் வின்னரா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணி சுத்திட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில இப்படி ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வச்சுட்டாங்க ப்ரோ. இந்த விஷயத்தை எப்படி நீங்க ஏத்துக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை எனக்கு சொல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சில ஒரு மாதிரி படபடன்னு அடிக்கி இருந்தாலும் என்ன பண்ண, உங்ககிட்ட சொல்லிதான் ஆகணும். காலையில இருந்து என்கிட்ட வளைச்சு வளைச்சு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ப்ரோ எவிக்ட் யார் ப்ரோ, எவிக்ட் யார் ப்ரோ, என்ன கதை ப்ரோ, யார ப்ரோ அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நானும் அந்த விஷயத்துக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். பார்த்தா இப்பதான் அப்டேட் கிடைச்சிச்சு. ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனை தூக்கி வச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட்ல தான் அந்த எவிக்ஷனை தூக்கி வச்சிருக்காங்க. அந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்மளாம் ரீசெண்டா சொல்லிட்டு இருந்தோம்ல, இந்த ஒரு நபர் தான் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நபர் தான் பண்ணிருக்காங்க. யார? திவ்யாவியா? திவ்யாவை இல்லைங்க, திவ்யா டைட்டில் வின்னர், அவங்க சும்மா டம்மி வேஸ்ட். சபரி, சபரிலாம் இல்லைங்க, சபரியும் கிடையாது. சபரி எதுக்கு டைட்டில் வின்னர்? அவன் ஒரு வெங்காயம், அவன் வெங்காயம் வெங்காயத்தை தான் வளர்த்துட்டு சுத்துவான், அவன் கிடையாதுங்க. சாண்ட்ராவை சொல்றேன், சாண்ட்ரா சாண்ட்ரா ஆமா ஆமா சாண்ட்ரா தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு நம்ம எல்லாம் பேசிட்டு இருந்தோம். கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஞாபகம் இல்லைன்னா அதை அப்படி விட்டுருங்க, ஏன்னா நம்ம அதை பேசவே இல்லை. பட் இருந்தாலும் சொல்றேன் இருந்தாலும் சொல்றேன் ஏன்னா சாண்ட்ரா தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணி சுத்திட்டு இருந்தோம். சடனா பார்த்தா சேனல் வந்து சாண்ட்ராவை காப்பாற்ற முயற்சி பண்ணிட்டாங்க. ஏங்க சாண்ட்ராவை காப்பாத்துறீங்க? ஆ ஏன் இப்படி சாண்ட்ராவை காப்பாத்துறீங்க? ஏன் எங்க அக்காவுக்கு டைட்டில் கொடுக்க மாட்டீங்களா? ஆ எங்க அக்காவுக்கு டைட்டில் கொடுக்க மாட்டீங்களா? அப்ப நாளைக்கான எபிசோட்ல நாங்க பேனிக் அட்டாக்க வேற பார்க்கணுமா? நாளைக்கான எபிசோட்ல காடை தூக்கி காமிச்சோன்னா ஐயோ சேதனா அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை வேற போடுவாங்க. அந்த காடை காமிக்காதீங்க, தீய சக்தி போ, அந்த காடை காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டு எங்க அக்கா நாடகத்தை போட்டாலும் போடுவாங்க. ஃபைனலி கைஸ், ஃபைனலி நம்ம எதிர்பார்த்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பட் என்ன கேட்டீங்கன்னா, இதை நான் மிகப்பெரிய அன்ஃபேர் ஆக்ஷனை தான் சொல்லுவேன். என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ் ப்ரோ, என்ன கேட்டீங்கன்னா இது மிகப்பெரிய அன்ஃபேர் ஆக்ஷனை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில பேரை காப்பாத்துறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிருக்காங்க. யார் அந்த நபர், எதுக்கு இப்படி காப்பாத்துறாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ண. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். டூ லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் பக்கத்துல இருக்கும். தடிக்குழுந்தா ரெண்டு லட்சம், எப்படி தடிக்குழுந்தா ரெண்டு லட்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்பிக்கு பார்த்து தட்டி விடுங்க. சோ அந்த வகையில நாளைக்கான எபிசோட்ல சாண்ட்ரா அவர்களை அன்ஃபேர் எவிக்ஷன் பண்றாங்க. என்ன ப்ரோ சொல்றது அன்ஃபேர் எவிக்ஷன் கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன்னா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் வாரம் மட்டும் தான் அவங்க கிட்ட கண்டென்ட் இருந்து, ஓகேவா? அதுக்கு அடுத்த வாரம் கண்டென்ட் அப்படியே கம்மியாச்சு. அதுக்கு அடுத்த வாரம் சுத்தமா கண்டென்ட் காலி ஆயிருச்சு. பிரஜன் வெளியே போனதுக்கு அப்புறமே சாண்ட்ரா கிட்ட கண்டென்ட்டே கிடையாது. அவங்க அதுக்கப்புறம் சூஸ் பண்ண கண்டென்ட் என்னன்னா ஃபேக் அலிகேஷன். ஒவ்வொருத்தர் மேலேயே ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டை தூக்கி போடுறதா அவங்க ஒரு கண்டென்ட்டா வச்சிருந்தாங்க. அதையும் தாண்டி அவங்க கையில வச்சிருந்த கண்டென்ட் என்னன்னா, நைட்டு நைட்டு எனக்கு தூக்கத்தை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே போய் படுக்கிறது, காலையில ஆனா இவங்க எல்லாம் எனக்கு கொடுமை பத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாசல்ல போய் பிடிச்சிட்டு அங்க படுத்து கிடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டான்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா தான் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகேவா? இதெல்லாமே கண்டென்ட்டுக்காக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க.
இவங்க இப்பெல்லாம் வீட்டுக்குள்ள ரெண்டு மணி ஒரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் நல்லா தான் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. ஆனா பிரஜன் எவிட் ஆகி போன அடுத்த வாரம் ஒரு மாதிரி பத்து மணிக்கே தூங்குற மாதிரி வேனுக்குன்னு போய் படுத்து தூங்கிட்டு பாட்டு பாடுறாங்க, எனக்கு தொல்லையா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போய் படுத்து டிராமா போட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாங்க. ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாங்க. இதெல்லாம் வாண்டடா பண்ண விஷயம் தான். இதை வினோத் கூட உடைச்சிருப்பாப்ல போன வாரம் நினைக்கிறேன், போன வாரமா இந்த வாரம் ஸ்டார்டிங்லயா வினோத் கூட உடைச்சிருப்பாப்ல. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் நடிக்கத்தான் செய்யறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்த ஃபர்ஸ்ட் நல்லா தான் எல்லார்டையும் கதை பேசிட்டு சுத்துனாங்க, நல்லா ஜாலியா இருந்தாங்க, நைட்டு லேட்டா தான் தூங்குவாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை எவிக்ட் ஆன உடனே பத்து மணி தூங்கிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டாங்க. அதுக்கப்புறம் சேத்தன் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ண உடனே அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அமித் கூட உட்காந்து மூணு மணி நேரத்துக்கு உட்காந்து கதை பேசுறாங்க. சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் கண்டென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த தூங்குற விஷயத்துல இருந்து பேசுற விஷயம், பழகுற விஷயம் எல்லாத்தையுமே கண்டென்ட்டா மாத்தி ஃபுல்லாவே ஃபேக்கா மட்டும் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்டுபிடிச்சு அடிச்சிருந்தாங்க. ஓகேவா? அந்த வகையில அக்காவுக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. சாண்ட்ராக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல கிடைக்கவே இல்லை. மேபி கிடைச்சிருக்கும், மேபி சாண்ட்ராக்கு பாசிட்டிவ் கிடைச்சிருக்கும். பட் எங்க அந்த பாசிட்டிவ் மிஸ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கார் டாஸ்க் இருக்குல்ல, அந்த கார் டாஸ்க் அப்போ அவங்கள மிதிச்சு வெளியே தள்ளினப்போ ஓகே, ஒரு பதட்டத்துல உங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்துட்டு எல்லாம் ஓகே தான். ஏன்னா உள்ள உட்கார வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அபியூஸ் பண்ணிருக்காங்க, நிறைய அபியூசிங் வேர்ட்ஸ். அது மட்டும் இல்லாம கமருதீனை பொறுத்த வரைக்கும் கொலை மிரட்டலே கொடுத்தா அப்படின்னா வெளியே வந்து அவனை காலி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டு ஒரு மாதிரி மிரட்டெல்லாம் செஞ்சாப்ல. அப்ப அந்த பயத்துல இந்த மாதிரி மிதிச்சு வெளியே தள்ளணும்னே மேபி பேனிக் அட்டாக் வந்திருக்கலாம்னு சொல்லி நம்ம கூட சொல்லலாம். மேபி பேனிக் அட்டாக் வந்திருக்கும். நைட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் லேட் நைட் தான் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் படுக்க வச்சாச்சு. சடனா பார்த்தா நைட்டு வந்து கமருதீனை பார்த்து ஒரு மாதிரி கதறாங்க, காலையில பார்வை பார்த்து ஒரு மாதிரி கதறினாங்க, ஏகப்பட்ட விஷயத்த பண்ணாங்க. சரி, அந்த டைம் கூட நம்ம சரின்னு சொல்லி விட்டுட்டோம். சரி ஓகே, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க, பேனிக் அட்டாக் வந்திருக்கு, ஒரு ட்ராமா இருக்குமா இருக்கும், சரி ஓகேன்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் கூட்டு பேசியிருப்பாப்ல, நல்லா கவனிச்சுனா தெரியும், காலைல பிக் பாஸ் கூட்டு பேசியிருப்பாப்ல உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உள்ள போயிட்டு அழுது ஒரு சீன் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் பிக் பாஸ் வந்து நீங்க பயப்படக்கூடாது நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு தெம்பு கொடுத்தோன்னே அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து அந்த பயத்தை காமிச்சிருக்க மாட்டாங்க. பிக் பாஸ் கூட்டு பேசினதுக்கு அப்புறம் அந்த பயம் அப்படிங்கிறது சுத்தமா காணாம போயிருக்கும், ரொம்ப தெம்பா சுத்தி இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் அப்படியே சாட்டர்டே எபிசோட்ல அந்த ரெட் கார்டு கொடுத்த உடனே அதுக்கப்புறம் அங்க ஒரு பயம் வந்திருக்கும். அங்க ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேட்க வரும்போது ஒரு மாதிரி பயந்து ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு பயங்கரமான டிராமா போட்டிருப்பாங்க. சோ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து மக்கள் போட்டு நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி அந்த பேனிக் அட்டாக் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பயந்து பெட்டுக்குள்ளே படுத்து கிடந்து அப்புறம் பிக் பாஸ் கூட்டு பேசினதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி தெம்பா சுத்தி இருந்தா கூட மக்கள் சரி விட்டுருப்பாங்க. ஓகேவா? அப்ப கூட பெருசா அடிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல, அதாவது சாட்டர்டே எபிசோட்ல ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பும் போது ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. அப்படி மன்னிப்பு கேட்கும்போது ஒரு பயந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் போட்டாங்க தெரியுமா, அங்கதான் இவங்களுக்கு நெகட்டிவ் வந்துச்சு. அந்த இடத்துல தான் நெகட்டிவ் வந்துச்சு. ஒரு மாதிரி போட்டு நொறுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்தே சாண்ட்ராவை ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ரான்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு நொறுக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. ஃபுல்லானா ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இங்க இங்க நீங்க இன்னொரு விஷயத்தை கேட்கலாம், யாரை ப்ரோ காப்பாத்த இந்த விஷயத்த பண்ணாங்க, இதை வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு வேற யார சாண்ட்ராவோட குடும்பத்தை காப்பாத்ததான் இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க. ஏன்னா ஃபுல் நெகட்டிவ் ப்ரோ. சாண்ட்ரா அந்த வீட்டுக்குள்ள வந்து வெறுமனைக்கு பணத்தை மட்டும் தான் சம்பாதிச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அதை தாண்டி மக்கள் கிட்ட அன்பு அப்படிங்கிறது சம்பாதிச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஃபுல் நெகட்டிவ், மக்கள்லாம் போட்டு கும்முறாங்க, அப்படி இப்படின்னு போட்டு அடி நொறுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில சாண்ட்ரா இதுக்கு மேல வீட்டுக்குள்ள வச்சா இன்னும் நெகட்டிவ் தான் உங்களுக்கு கிடைக்கும், இன்னும் நெகட்டிவ் தான் கிடைக்கும். ஓகேவா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்பவே வீட்டுக்குள்ள அந்த பல பேர் சாண்ட்ராக்கான கண்டென்ட் எடுத்து போட்டு அடிச்சிட்டாங்க.
சாண்ட்ரா வந்து இப்படி பண்ணியிருக்காங்க, அப்படி நாடகம் போட்டிருக்காங்க, உங்களை பத்தி இங்கெல்லாம் அப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்தை உடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த வாரமும் ஒரு செட் ஆஃப் குரூப் உள்ள வருவாங்க, ஓகேவா? அவங்கள பத்தி சாண்ட்ரா பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த வாரமும் இவங்களை உள்ள வச்சு அந்த குரூப் உள்ள வந்து திருப்பி ஏதாவது விஷயத்தை அட்ரஸ் பண்ணி ஒரு சண்டையை போட்டு ஃபினாலே வீக் நாரி போயிரும். அது உங்களுக்கே தெரியும், ஃபினாலே வீக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி நாரி போயிரும். அதனால சரி ஓகே காப்பாத்திடுவோம், குடும்பம் குட்டியோட வெளியே போய் பொழைச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு சேனல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரிம்மா நீ வீட்டுக்கு போயிட்டு வாமான்னு சொல்லி தூக்கிட்டாங்க. பட் என்ன கேட்டீங்கன்னா இவங்களை இப்பெல்லாம் தூக்கி இருக்க கூடாது, பல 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 வாரங்களுக்கு முன்னாடியே தூக்கி இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடியே தூக்கி இருக்கணும், குறைஞ்சது ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடியாச்சும் தூக்கி இருக்கணும். ஏன்னா அவ்வளவுதான் கண்டென்ட் அவங்க கிட்ட, அதுக்கப்புறம் தான் கண்டென்ட்டே கிடையாது. சும்மா பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருக்காங்க. சேதனை காப்பாத்துறாப்ல, சேதனை எல்லா சாட்டர்டே சண்டே எபிசோட்லயும் ஒரு மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணி பேசுறது, அவங்க பண்ற தப்புகளை வந்து எடுத்து உடைக்கிறது கிடையாது. நான் ஆப்போசிட்ல வேற யாராச்சும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டாங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியே சாண்ட்ராவை காப்பாத்திட்டாங்க. ஃபைனலி ஏதோ ஒண்ணு உருட்டி பரட்டி தொண்ணூத்தெட்டாவது நாளாப்பா தொண்ணூத்தி தொண்ணூத்தெட்டாவது நாள்ல அந்த நபரை எவிட் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. ஓகேவா இருக்கு. தொண்ணூத்தெட்டு இல்ல, நாளைக்கு தொண்ணூத்தொன்பது நினைக்கிறாங்க. தொண்ணூத்தொன்பது நாள்ல அந்த நபரை எவிட் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. பார்க்க கொஞ்சம் ஓகேவா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் தான், ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடியே அனுப்பியிருக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டென்ட்டே இல்லாம ஒரு ஒரு இந்த டாப் சிக்ஸுக்கு டிசர்வே இல்லாத ஒரு பர்சனை வீட்டுக்குள்ள வச்சிருந்தது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் ஒரு சைடு ஹாப்பி என்ன தெரியுமா, பதினெட்டு லட்சமும் கிடைக்கல, கப்பும் கிடைக்கல. ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தான் கப்பு, நம்ம தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிலாம் நம்ம போட்டிருக்கோம், பயங்கரமான கண்டென்ட்லாம் பண்ணியிருக்கோம், அப்ப நமக்கு தான் கப்பு, நம்ம தான் மாசுன்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா நாளைக்கு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்கல்ல, அப்ப பதினெட்டு லட்சமும் போச்சு, பிரஜனுக்கான ரீஎன்ட்ரியும் போச்சு, கப்பும் போச்சு, எல்லாம் போச்சு. கப்பு யாரு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க, கப்பு கொடுக்கறதெல்லாம் இல்ல, கப்புலாம் சும்மா. ஆனா அக்கா வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பிரஜனுக்கான என்ட்ரிக்காக இருக்கேன், பிரச்சனைக்காக இருக்கேன்னு சொல்லி தான் டிராமா போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப பிரஜனுக்கான என்ட்ரியும் இல்ல, அக்காவுக்கு பதினெட்டு லட்சமும் இல்ல. பிரஜனுக்கான என்ட்ரி மேபி திங்கக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை இருக்கும் நீங்க. அப்போ ரிட்டர்ன் சாண்ட்ரா வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி போறதுக்கு அப்டேட் இல்ல. மேபி நாளைக்கு ஏதாச்சும் அப்டேட் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா அதை பத்தி பேசலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, ஃபைனலி நம்ம ஸ்கேம்ட்ரா வந்து எவிட்டாய் வெளியே போறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாளைக்கு மக்கள் கொண்டாடுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.